இன்னைக்கு என்ன அம்மா சமைச்சாங்கன்னா, வஞ்சிர மீன் குழம்பு, எறா தொக்கு, அதே மீன், அதான் வஞ்சிர மீன் வறுவல். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். I am good editor. முகம் வேணா மொக்கையாக இருக்கலாம், வேலை தரமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எடிட்டிங்லாம் நல்லா பண்ணுவேன். சரியா? டபுள் மீனிங்லாம் இல்லை. உண்மையாகவே எனக்கு வஞ்சிர மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். சும்மா தான் வச்சுருக்காங்க, புளிப்பாகுது. ஆனால் நைட்டுக்காக சாப்பிட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். புளிப்பாகுது. எறாவோட வச்சுருக்காங்க. கம்மியாக இருக்குங்க. அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏன் கதை போடலன்னா சொல்கிறேன், அது ஏன் கதைன்னு. லைட்டிங் கடிச்சிச்சு வந்துச்சு, வாங்கிட்டேன் லைட்டிங்லாம். அதை செட் பண்ணி போடணும். அதெல்லாம் போட முடியாமல் தமிழ்ல எனக்கு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. குழம்பு மீன், வறுத்த மீன், வஞ்சிர மீன். ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் சாப்பிட்டுட்டு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு வச்சுருந்தேன். நான் சொல்கிற ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா பாருங்க. இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், பாக்கெட்டில் இப்போ கொஞ்ச நாளாகவே பாக்கெட்டில் பணம் கொண்டு போகிறது மறந்துட்டோம். ஏன்னா இந்த ஜிபே ஃபோன்பே எல்லாம் இருக்கிறதுனால நம்ம அப்படியே வாங்கிக்கலாம் சொல்லிட்டு ஃபோன்லேயே எடுத்துன்னு போய் எல்லாம் வாங்கிக்கிறோம். ஆனால் சில நேரத்தில் பேங்க் சர்வரு இல்லைன்னா ஃபோனில் நெட்வொர்க் சர்வரு, நெட்வொர்க் ஸ்லோ, இதுமாரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒன்று வாங்கிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்க முடியாமல் டென்ஷன் ஆகிக்கின்னு அங்கேருந்து ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவன் அங்கேருந்து காசு அனுப்ப பண்ண ட்ரை பண்ணிக்கின்னு அந்த ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? நானும் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராப்ளத்தெல்லாம் கிளியர் பண்ணுறது எப்படி? அப்போ பாக்கெட்டில் பணம் கொண்டு போகணும். இப்போ பணம் வந்து ரொம்ப கொண்டு போகிறது எல்லாமே ஈஸியாக இருக்கிறதுனால இந்த ஈஸி மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு நான் யோசனை பண்ணியிருந்தேன். பட் ஆனால் இப்போ நான் இந்த யூடியூப்பில் வந்து இந்த பேக் பேக் குமார் சார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் போகிற ஊர்லெல்லாம் ஒரு ஈஸி கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சென்ட்ரல் அமெரிக்கா, அமெரிக்கா, கொரியாவில் நிறைய ஊரில் நான் பார்த்துட்டேன் ஈஸி கார்டு. ரொம்ப நாட்டில் இல்லை, ஆனால் ஈஸி கார்டுன்றது சில ஊர்லெல்லாம் இருக்குது. அந்த கார்டு பாருங்களேன், கொஞ்சம் இது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு கார்டு நம்மளுக்கு ஒரு பேங்க்கோ, இப்போ எப்படி நம்மளுக்கு பேடிஎம் அந்த ஃபோன்பே எப்படி இருக்குது, அதுமாரி நம்ம வந்து அதில் வந்து அமௌண்ட் நம்மளுக்கு இன்னைக்கு தேவையான அமௌண்ட்டை நம்மளோட மொபைல் மூலியமாகவே எங்கே நெட்ஒர்க் ஃப்ரீயாக இருக்குது, நம்ம வெளியே போக போகிறோம் இன்னைக்கு அப்படின்னா ஒரு 1000 ருபீஸோ 2000 ருபீஸோ அதில் டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்டை நம்ம வெளியே கொண்டு போய் அப்படி ஸ்வைப் பண்ண வேணாம். அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷின் மேலே வச்சாவே அது வந்து பாஸ்வேர்டு கூட தேவையில்லை. இந்த கேஷ் தெரியுமோ அந்த கேஷ் வந்து அவங்களுக்கு போயிடும். இந்த மெத்தட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த திங் வந்து பஸ்ஸில், ஷாப்பிங் மாலில், இல்லை ஒரு சின்ன சின்ன கடைங்களில், அண்ணாச்சி கடைங்களில், மெடிக்கல் ஷாப்பில், அப்புறம் வந்து ஃபுட்டு, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி கார்டு கொண்டு வந்தாங்கன்னா நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ மொபைல் எல்லா இடத்துக்கும் மொபைலை கொண்டு போகிறோம், அதனால நம்ம ஈஸியாக இது. பட் ஆனால் வந்து மொபைலை விட அதில் வந்து கன்வெர்ட் அதிகம். என்ன ஒன்று சேஃப்டி பர்பஸ். சேஃப்டி பர்பஸ்னால் நம்ம அதில் சும்மா நம்மளுக்கு இன்னைக்கு இவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம், ஒரு 500 யூஸ் சொல்லுவோமா, 500 நம்மளுக்கு போதும் அப்படின்னு அந்த 500 போடலாம். சப்போஸ் அந்த கார்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அது யார் வேணாலும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மிஸ் ஆயிடுச்சுன்னா ஆன் the வேலி அதுக்கு ஒரு செட்டிங்ஸ் ஆப் செட் பண்ணி அந்த ஆப் மூலிமா அதை பிளாக் பண்ணிடலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கணும். நான் இருக்கணும்னு தான் சொல்கிறேங்கண்டி இருக்குன்னுலாம் நான் சொல்லல. ஆனால் வந்து நான் ஃபாரினில் பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இன்கேஸ் நம்ம பேசுறது வேறு யாராவது பார்த்துருந்தா நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஈஸி கார்டெலாம் வரும்.
நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பேங்க் சர்வர் வந்து நம்ம முக்கியமான நேரத்தில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதெல்லாம் பேங்க் ஒரு ஒன்று சுற்றிட்டே இருக்கும், போகாது போகாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்துடுவோம், பொருளை கூட அங்கே கொடுத்துட்டு. ஆனால் திருப்பி ஒரு 1 ஹவர் கழிச்சு பார்த்தா சென்ட் ஆகிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணணும்னா இந்த மாதிரி ஈஸி கார்டு தான் பெட்டர். ஓகேவா? நிறைய பிரச்சனை இருக்கு அதில். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா ஒரு 20 ரூபா 30 ரூபா நம்ம வாங்க பொருள், ஒரு ஒரு சப்போஸ் ஒரு டீ கடைக்கு போகிறோம், ஒரு டீ ஒரு பஜ்ஜி சாப்பிட்றோம், 20 ரூபா பில்லு வருது, கார்டு வச்சுட்டு வந்து நேரலாம். இப்படி இருக்கணும். ஆட்டோவில் போகும்போது நிறைய பேருங்க ஆட்டோவில் கூட அந்த ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி அந்த ப்ராப்ளம் வராதவங்க இதெல்லாம் ஒரு கதையான்னு சொல்லலாம். அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சுதுன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்க, ஒரு ரெட் ஹார்ட் போடுங்க. ஓகேவா? இந்த கார்டு விஷயம் வந்து நிறைய பேருக்கு போனால் தான் இதுலேருந்து தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம நாட்டுக்கும், நம்ம நாட்டில் நிறைய கம்மியான இதுதானே, இப்போ லேட்டஸ்ட்டாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, ப்ரோட்டீன் தான் இருக்கும். ஆனால் இந்த லேடிஸ், யங் லேடிஸுங்கெல்லாம் கொடுக்காதீங்க. நம்ம குழந்தைங்களாம் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இப்போ நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, சிக்கன் தான் பிரதானமாக சாப்பிட்ற மாதிரி பசங்கள்லாம் இருக்காங்க. Fast food item, chicken item, யாருக்கு இல்லைங்களா, எனக்கு சிக்கன் ரோல் வேணும், சிக்கன் சமோசா வேணும், சிக்கன் ரைஸ் வேணும், சிக்கன் பிரியாணி வேணும், சிக்கன் பக்கோடா வேணும், சிக்கன் 65 வேணும், சிக்கன் ஷவர்மா வேணும், அப்படி வந்து எல்லாருமே அதுக்கு பழகப்பட்டுக்கிறாங்க. புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்களுக்கு அதெல்லாம் காட்டாதீங்க. காட்ட வேணாம்னு சொல்ல, கண்டிப்பாக கேட்பாங்க. கொஞ்சமாக சின்ன வயசுல அவங்க கம்மி பண்ணிடுங்க. அதுவும் லேடிஸ் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அது பதில் இந்த மீன், நண்டு அந்த மாதிரி ஐட்டம் கொடுங்க. ஓகேவா? பெண்கள், அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க சிக்கன், லேடிஸ் குழந்தைங்களுக்கு, கேர்ள்ஸுக்கு. சரி, என்னை விட்டா பேசினே போவேன். கடகடன்னு சாப்பிட்டு வேலை இருக்குது, கொஞ்சம் எடிட்டிங் வேலை.
அந்த எடிட்டிங்லாம் முடிக்கணும். இன்னைக்கு வேறு, நாளைக்கு வேறு 5 டேட்டு, நமக்கு வேறு வேலை வந்துடும். ஓகே, நான் என்ன பண்ணுறேன், பெரிய பைட் போயிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் என் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா என்னால் இப்படி தான் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. காமெடியாக பண்ணு, எகிரி குதினா குதிக்கலாம் முடியாது. என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும். இதில் எனக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுங்கள். என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? நான் பெரிய பைட் பண்ணிவிட்டு வீடியோ முடிக்கிறேன். மறக்காமல் நான் அந்த சொன்ன அந்த ஈஸி கார்டுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஓகேவா? எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு வரல வராத வா வா எப்படி வரும். பாய்.